ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா பூஜையெல்லாம் நல்லபடியாக நடந்துதா? எங்கள் பூஜைலாம் எப்படி இருந்தது? கமெண்ட்டில் எதுவும் சொல்லலை. ஓகே, அப்படியே நம்ம பூஜை ரூமை கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் அடுக்கிக்கினே கதை கொஞ்சம் பேசலாமா? வாங்க தோழிகளே. பூஜை ரூமில் வந்து எப்போவுமே வந்து இந்த சுவாமிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பை வந்து கூடை வச்சுருப்பாங்க, பூக்கூடை மாதிரி. அந்த துணிங்கெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி வந்து நம்ம வரலட்சுமி நோம்புக்கே நான் காட்டினேன். பாதி துணிங்களை கழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து சாம்பிராணி, நல்லா எல்லா வித பொருளும் கலந்த சாம்பிராணிங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அதே மாதிரி இந்த பவுட்ரு வந்து இந்த ஓமத்துலலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, யாகம் வளர்த்துவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒரு பேக் வந்து மருந்து கடைகளில் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கினிங்கன்னா சாம்பிராணி போட சொல்லலாம். நீங்கள் அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனு, ஒரு நல்ல அதாவது நல்ல பாசிட்டிவாக இருக்கும் வீடு. அபிஷேகம் பண்ணுற தட்டு, அதுக்கப்புறம் மூலையில் அம்மி கொழு அம்மி வச்சுருக்கேங்க. நாங்கள் நோம்புக்கு அம்மி யூஸ் பண்ணுவோம்.
பூஜை ரூம்லேயே தண்ணி வசதி வந்து செஞ்சு கொடுக்க சொன்னாங்க, ஷவர் மாதிரி. நான் பிள்ளையார் பூஜை பண்ணுறதுக்கு,
ஏன்னா பூஜை பண்ணுறதுக்கு தண்ணி வந்து இங்கேருந்து கிச்சனுக்கு அடிக்கடி போகணும், அதனால் வந்து நீ கொஞ்சம் எனக்கு டேப் மாதிரி வச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க.
கிச்சனில் எப்படி மாடுலர் கிச்சன் நம்ம செட் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி தான் பூஜை ரூம்லேயும் செட் பண்ண சொன்னாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. நான் தேவையில்லாமல் எந்த பொருளுமே வாங்கவே மாட்டேங்க.
இப்போ ஒரு ஒரு கோவில்லாம் போக சொல்ல குங்குமம் டப்பா பச் அதெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. எங்களுக்கு பச்சையம்மன் கோயில் குலதெய்வம் சொல்லியிருக்க இல்லையா, எங் நான் எங்களுக்கு அவங்க பங்காளி கோவில் தான். எப்போ போனாலும் கை நிறைய கொடுத்துருவாங்க. குங்குமம் புடவை ஏதாவது ஒன்று கொடுத்துனே இருப்பாங்க, கொடுக்காம இருக்க மாட்டாங்க. சாம்பிராணிலாம் வந்து ஒரு சின்ன சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுக்கினேன். எப்போவுமே கோமியம் வாங்கி வச்சுப்பாங்க. அப்புறம் பச்சையம்மன் தோ கோவிலில் இந்த தீர்த்தமும் கொடுத்தாங்க ஒரு இந்த தடவை ஆடி மாதம் போனதுக்கு. அதே மாதிரி நம்ம வந்து பழமுதிர்ச்சோலைக்கு போக சொல்ல ராக்காயி கோயிலேருந்து இந்த தீர்த்தம் வந்து வாங்கி கொடுத்தாங்க. எல்லோரும் ஷேர் பண்ணிக்கணும். பன்னீர் எப்போவுமே வீட்டில் இருந்துகிட்டே இருக்குங்க. பூஜைக்கு, அபிஷேகத்துக்கு, சுவாமிங்களுக்கு குங்குமஞ்சா வைக்கிறதுக்கெல்லாம் வந்து எப்போவுமே பன்னீர் இருக்கும். எண்ணெய் வந்து காலி ஆயிடுச்சு, எடுத்து வைக்கணும் ஸ்டோர்லேருந்து. இதெல்லாம் வந்து நான் தனித்தனியாலாம் போய் வாங்க மாட்டேங்க. போய் ஸ்டோர்ஸ் ஆமாம் எழுத சொல்ல வாங்கிடுவேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காருடைய ஞாபகமாக வச்சுருக்குறேங்க. சந்தனக்கட்டை, அவர் சந்தனக்கட்டையில் இழைச்சி தான் நெத்தியில் வந்து சந்தனம் வைப்பார். எப்போவுமே ஒரு பேக்கெட் வந்து விபூதி பேக்கெட்டு எப்போவுமே இருக்கும், எல்லாமே புதுசாக.
அதுக்கப்புறம் வந்து கோ கோவில் போக சொல்லலாம் கயிறுங்கள்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? நம்மளும் வாங்குவோம். இந்த திருஷ்டி கட்டுறதுக்கு கயிறுங்க, இல்லை பச்சையம்மன் கோயில் கயிறுங்க, இதெல்லாம் அப்படியே சேர்ந்து போகுது. பசங்க எங்கெங்க கட்டுதுங்க, குழந்தைங்க கட்டுறதுக்கு வந்தாலே தூக்கி போடுதுங்க. அதனால் அப்படியே வாங்கிட்டு இப்போல்லாம் வாங்குறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கயிறுலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. புது கயிறு தான் எல்லாமே. எப்போவுமே புதுசாக ஒரு பேக்கெட்டு பாக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும் வீட்டில். கோலம் போடுறதுக்கு அச்சு வந்து வெளியில் வாங்கி கோலம் போடலான்னு ஆசையாக வாங்கினா எங்கள் பேரன் ஃபுல்லாக கலைச்சி கலைச்சி விட்டுனே இருக்கிறாங்க. அதனால தான் போய் பெயிண்டில் கோலம் போட்டேன் நான். இது வந்து ஒரு தடவை மஞ்சள் குங்குமம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக எங்கள் மருமக வீட்டிலேருந்து எடுத்தாங்க. வீட்டிலேருந்து மஞ்சள் குங்குமம் நம்ம எடுத்துன்னு போகக்கூடாதுங்க. வீட்டிலேருந்து மஞ்சள் குங்குமம், பூவு இதெல்லாம் வந்து கோவிலுக்கு எடுத்துன்னு போகக்கூடாது. நம்ம கடையில் வாங்கிட்டு தான் நம்ம கோவிலில் எடுத்துன்னு போய் கொடுக்கணும். கோவில்லேருந்து எவ்வளோ வேணாலும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வரலாம். நம்ம வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகக்கூடாது. கோவில் பக்கம் போய் புதுசாக வாங்கிக்கோங்க எப்போவுமே. இது வந்து மஞ்சள் குங்குமம், சாம்பிராணி, ப கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதுக்கப்புறம் வந்து ஜவ்வாது, ஜவ் இது கதம்ப பொடி. அபிஷேகத்துக்கெல்லாம் நான் எப்போவுமே வந்து கதம்ப பொடி அபிஷேகம் பண்ணுவேன் இல்லையா, அது கதம்ப பொடி யூஸ் பண்ணுவேன். அதனால் அந்த கதம்ப பொடி எல்லாம் வந்து வச்சுருப்பேன். நான் வந்து இஷ்டத்துக்கெல்லாம் வாங்கி வைக்க மாட்டேங்க. அந்த பொருள் இந்த பொருள் அப்படிலாம் எது நம்மளுக்கு தேவையோ, இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது வரைக்கும் அனாவசியமாக எந்த பொருளும் இருக்காது பாருங்கள். மஞ்சள் குங்குமம், தீர்த்தம், கோமியம். கோமியம் நம்ம ஏன் வீட்டில் எப்போவுமே இருக்கணும்னா, இப்போ நம்ம கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்ம போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு டெத்தோ அந்த மாதிரிலாம் போயிட்டு வரோம். போயிட்டு வந்தோம்னா நம்ம வந்து அந்த கோமியம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி வீடு ஃபுல்லாக கொஞ்சம் தெளித்து விட்டுடுங்க. எப்போவுமே நீங்கள் அந்த மாதிரி போயிட்டு வீட்டுக்கு வர சொல்லி கீழேயே வந்து உங்களுக்கு வந்து குழா வசதி இருந்ததுன்னா நல்லா காலெல்லாம் கழுவிக்கின்னு அப்புறம் மேலே வாங்க. இந்த லாக்கு வந்து எங்கள் பையன் போட்டு விட்டான். ஏன்னா இந்த சின்ன வாண்டி என்ன பண்ணுது, ட்ராவை திறந்து திறந்து மஞ்சள் குங்குமத்தை எடுத்து வாயில் வச்சுக்கிறான். அதனால் இந்த ட்ராவை இது போட்டு விட்டான். இது வந்து வாழை கன்று வைக்கிறதுக்காக அந்த ஸ்டாண்டு வாங்கினேன். எப்போவுமே தர்பையும் ஒன்று ஒரு இது வச்சுருப்பேன் எப்போவுமே. அதே மாதிரி டிஷ்யூ வச்சுருப்பேன். நம்ம விளக்குங்கள்லாம் எண்ணெய் அதிகமாக ஆகி கீழெல்லாம் சிந்திருந்ததுன்னா துடைக்கிறதுக்கு. ஒரு தடவை வந்து க அதாவது கறிக்கட்டை வந்து ஏன் வாங்கினேன்னா, வாசப்படியில் நில வாசப்படியில் ஒரு கறி துண்டு ஒன்று போட்டு கட்டணுன்னாங்க. அயன் பண்ணுற பொண்ணுக்கிட்ட ஒரு துண்டு கறி கொடுமான்னா அது ஒரு நாலஞ்சு துண்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துச்சு. இது வந்து திஷ்டிக்காக வந்து வெண்கடுகு, அதுக்கப்புறம் கோவிலில் கொடுக்குற வளையலுங்க எல்லாமே புதுசாக எடுத்து வச்சுருப்பேன். யாராவது வீட்டுக்கு சுமங்கலிங்க வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வளையல் நாலு வளையல் வச்சு குங்குமஞ்சா வச்சு நாங்கள் கொடுத்துருவோம் எப்போவுமே. எதுவுமே வந்து வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க.
வந்து பிள்ளையார் பூஜை டெய்லி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனால் ஒரு துணி வந்து காய வைக்கிறதுக்காக அங்கேயே வந்து மாட்டி விட்டுட்டேன். இது உள்ளே வந்து இப்போ க்ளீன் பண்ணணும். ஆனால் ஆல்ரெடி க்ளீனாக தாங்க வச்சுருப்பேன் நான். எப்போவுமே ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு குப்பையாலாம் வச்சுட்டே இருக்கவே மாட்டேன். கோவிலுங்களெல்லாம் போக சொல்ல இந்த புக்குங்களெல்லாம் கொடுப்பாங்க ஒரு சிலர்லாம். அதை வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலிங்க. யார்கிட்ட கொடுக்கறது, இல்லை எங்கே போடுறது? நம்ம அந்தளவுக்கு உக்காந்து படிக்கிறதுக்கெலாம் டைம் கிடையாது. புது பாக்கு பாக்கெட்டு ஒன்று இருக்குது, கவனிக்காமல் இன்னொரு பாக்கெட்டு வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து எங்கள் பையன் வந்து சபரிமலைக்கு போயிட்டு வருவாங்க. அதாவது எங்கள் பையனும் பொண்ணும் போயிட்டு வந்தாங்க. ஒரு ஆறு ஆறாவது படிக்க சொல்ல போனாங்க. அவங்க கட்டின்னு போன வேஷ்டிங்க, துண்டுங்க இதெல்லாம் அப்படியே வந்து புதுசாக இருக்குதுங்க. அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் பையன் ஒரு பத்து வருஷம் போனார், எங்கள் பொண்ணு ஒரு வருஷம் போனாங்க. நானும் என் போன வருஷம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் அந்த குடுப்பனை கிடச்சிது. சபரிமலைக்கு போயிட்டு அந்த சபரிமலை யாத்திரைன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. நல்ல வியூவர்ஸ் போனாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பொம்மை வந்து எங்கள் பெரிய பேரன் வந்து அவர் வந்து ஆறு வயசு இல்லை அஞ்சு வயசு இருக்கும். அப்போ வந்து எங்கள் ஊர் ஜா திருவிழா வரும் இல்லையா, அப்போ வந்து வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு இந்தாம்மா நீங்கள் வச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். இப்போ அவர்கிட்ட சொன்னால் நீ தான் வாங்கின்னு வந்தியேன்னு கேட்டால், அப்படியா எனக்கு ஞாபகமே இல்லையேன்றார். அவருக்கு இப்போ ஒரு பதினாலு வயசு இருக்கும், ஞாபகம் இல்லைன்றார். பாருங்க, அந்த சபரிமலை இருமுடி பை எடுத்து வைக்க மறந்துட்டேன் பாருங்க, இது எடுத்து வச்சிடுறேன். அதே மாதிரி வந்து சரி அவர் ஞாபகமாக அந்த பேக் இருக்கட்டும்னு சொல்லி வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த புக்குங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க. நிறைய இந்த சுவாமி புக்குங்கெல்லாம் நிறைய இருக்குது. அது அதுக்கப்புறம் வந்து இந்த தாம்பூலம் கொடுத்தவங்க கொடுத்தது எல்லாமே ஒரு பாக்கெட்டு இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். நகை டப்பா, அதாவது இது இந்த டப்பா வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். சுவாமிங்களுக்கு தேவையான ஒரு நகை டப்பா. இந்த முகம் வந்து நாங்கள் கேதாரி அம்மன் நோன்பு கும்பிடுவோங்க. அப்போ அம்மி குழவிக்கு வந்து நாங்கள் வ அம்மிக்கு வந்து முகம் வரைஞ்சி, அதாவது சிவன் சிவன் மாதிரி வரைஞ்சி மஞ்சளில் இழைச்சி முகம் வரைவோம். அதுக்கு வந்து இந்த முகம், ஐப்ரோ, கண், மூக்கு, காது எல்லாம். இந்த இவங்க வந்து இந்த கம்பல், இந்த மேலே கிரீடம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்க. நாங்கள் வந்து இந்த பட்டை இதெல்லாம் வந்து விழா விநாயகருக்கெல்லாம் போடுவேன். இந்த நகை வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குதுங்க, பல பல பலன்னு நல்லா இருக்குது. இப்போ இருக்கும் பொழுது இந்த ஐநூறுரூபா மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நெக்லஸ் சுவாமிங்களுக்கெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த நெய் இந்த நெய் தீபம்னு சொல்லிட்டு இந்த ஆன்லைனில் வாங்கினேன்னு ஒரு தடவை நான் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு அது பிடிக்கலிங்க. அது ஒரு மாதிரி அப்படியே
தீபம் மாதிரி எரியுது, ரொம்ப பெரிய தீபம் மாதிரி எரியுது. நல்லா சி சின்னதாக அந்த மாதிரிலாம் எரியல. அப்புறம் அம்மனுங்களுக்கு பழைய பாவாடைங்க, அப்புறம் விநாயகருக்கு துணி எப்போவுமே வாங்கி வச்சுருப்பேன். இந்த விபூதி ஸ்டாண்டு ரெண்டு வாங்கினங்க, ரெண்டுமே எங்கள் பேர பசங்க தூக்கி சீறி அடிச்சு வச்சிட்டானுங்க. விபூதி தரலன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவம். ஒரு தடவை ராமேஸ்வரத்துக்கு போக சொல்ல இந்த சங்கு வாங்கின்னு வந்தோம். அப்போது ஒரு சில பிரச்சனைகள்லாம் வீட்டில் நடந்துனே இருந்தது. என்னடா இது, ஏன் இந்த மாதிரி நடந்துன்னு இருக்கேன்னு பார்த்தா, அப்போ ஒரு வீடியோவில் வந்து பெரியவா காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார் சொன்னார், வீட்டில் சங்கு வந்து இருந்ததுன்னா சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. அப்படி பிர ஒரு வீட்டில் ஒரு மன கஷ்டம் இருந்துனே இருந்ததுன்னா நீங்கள் அந்த சங்கு எடுத்து வச்சிடுங்க, பூஜையிலேருந்து எடுத்து வச்சிடுங்க, குளத்துல போட்டுடுங்கன்னு சொன்னார். அது போடணும் கடலில் எடுத்துன்னு போயிட்டு. இந்த சிலைங்கெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு கூட பிறந்த ஒரு அத் அத்தை இருந்தாங்க. கொஞ்சம் வசதி ரொம்ப கம்மியானவங்க தான். அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த சிலைங்களை வாங்கி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க வந்து இறக்கறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி இந்த சிலைங்களெல்லாம் எடுத்துன்னு வந்து என் கையில் கொடுத்து நீ வச்சு பூஜை பண்ணுன்னு சொன்னாங்க. எங்கள் பையன் எங்கள் பையனா ஒரே திட்டு, வச்சுன்னுக்கிற சிலையே இவ்வளோ இருக்குது, இன்னும் இதை வேற வச்சுன்னு ப பண்ணின்னு இருக்காது, எடுத்து வையின்னு சொல்லவே சரி ஞாபகமாக எடுத்து வச்சுட்டேன். இந்த சலங்கை வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து மூணு வயசு மூன்றரை வயசில் வந்து டான்ஸு கிளாஸு சேர்த்தங்க. ரொம்ப ஆசை பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்கணும்னு. ஆனால் அந்த அம்மா வந்து ஒரே அழ, ஐயோ அந்த மிஸ்ஸு என்னை கால்லையே போட்டு அடிக்கிறாங்க, எனக்கு வயிறு வலிக்குது, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம்தான் போனாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு சொ வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு ப பொண்ணு பிறக்கும், நம்ம இதை கட்டி அழகு பார்க்கலான்னு பார்த்தேன். அவங்களுக்கு பிறக்கல. சரி பையனுக்கு ஒரு பொண்ணு பிறக்கும், அவங்களுக்கு கட்டி அழகு பார்க்கலாம் பேத்திக்குன்னு நினச்சேன். பையனுக்கும் பிறக்கல. பொண்ணுக்கு ரெண்டு பையன், பையனுக்கு ரெண்டு பையன், நாலு பேரை. அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கவே நடக்காது. அது எப்போவுமே அப்படி தான். நம்ம அது அதுக்காக நம்ம எதையும் ஆசைப்படலை, அனாவசியமாகவும் ஆசையும் பட மாட்டேன் எந்த விஷயத்துக்குமே. ஆனால் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்குது அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து அப்போ தெய்ய சாமியை நம்ம கும்பிட்றோமே, கொஞ்சம் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு தோணும். ஒரு வேளை அதிகமாக சாமி கும்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து ஆசையை படக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது போல். நீ ஆசைப்பட்டீன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும்னு அப்படின்னு நினைக்கிற மாதிரி லைஃப் வந்து சில விஷயங்கள் எல்லாமே நடந்தது. அதனால் இப்போ எதையுமே ஆசையும் படுறது கிடையாது. இன்றைக்கி பொழுது எழுந்தோமா, பூஜையை பண்ணோமா, நல்லபடியாக பொழுது போச்சா, சாப்பிட்டோமா, உடம்பு நான் உடல் நல்லா நல்லா இருக்குதா அப்படின்றது தான் இப்போது உலகமே அப்படி தான் ஆயிடுச்சு. இன்றைக்கி பொழுது கழிஞ்சாலே போதுன்ற மாதிரி தான் இருக்குது. பூஜை ரூம் நல்லபடியாக ஏற கட்டிட்டேங்க. மேலே வந்து துணியில் வந்து தேங்காய் கட்டி வச்சுருக்கேன். இது ஞாபகம் இருக்குதுங்களா? ஆஷ்டான நவராத்திரிக்கு தேங்காயில் வாராகி அம்மா முகம் தெரிஞ்சாங்க. அதாவது அந்த ஒம்பது பதினோரு நாளும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விதவிதமாக காட்சி அளித்தாங்க. இந்த தேங்காயில் இருக்கிற இந்த மூட்டையில் இருக்கிற தேங்காவை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா ஒரு லைக் மட்டும் போடுங்க. Bye friends.